அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போரில் அறு அறுநூத்தி நாலாவது நாள். இந்த அறுநூத்தி நாலாவது நாளில் என்னென்ன நடந்தது என்பதை வைகறை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம். நேயர்கள் அதை பார்க்க வேண்டும், சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இதில் அதில் இடம்பெற முடியாத, அது இடம்பெற்றால் மிகப்பெரிய வீடியோவாக போகும் என்பதனால் சில தகவல்களை பதிவு செய்கிறோம். அதாவது யூஎஸ்எஸ் ட்ரூமேன் ஃப்ளீட் இருக்குல்ல, இப்போ தான் அமெரிக்காவுக்கு வந்து சேர்ந்துருக்கு. வந்து சேர்ந்த பிறகு தான் அதில் கிராக் இல்லாத பகுதிகளே இல்லை. அது எப்படி இன்னும் அதிக நாட்கள் அதனால் மிதக்க முடியாது என்ற நிலையை சொல்லியிருக்கிறார்கள். இது ஹூத்திஸுடைய தாக்குதல் சக்தியை நமக்கு காட்டுகிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். இதனிடையே யுனைடெட் கிங்டம் என்று சொல்லக்கூடிய ஆங்கில நாட்டினுடைய ஹெச்எம்எஸ் ஃப்ளீட் ஒன்று, நாங்கள் ரெட் கிராஸ் ரெட் சீயை கடந்து போனோம், ஆனால் நாங்கள் எந்த விதமான ஏர்கிராஃப்ட்டும் மேலே இருக்காது, வெறும் ஃப்ளீட் மட்டும் போகும், கப்பல் மட்டும் போகும் என்று சொல்லியிருக்கிறார்கள். சொல்லி பெர்மிஷன் கேட்டிருக்காங்க. அதுக்கு ஹூத்தி சொல்லியிருக்காங்க, காம்பேக்ட் இன்டென்ஷன், அதாவது சண்டையிடு நோக்கம் இல்லாமல் வந்துன்னா அது கப்பல் நாங்கள் சொல்லக்கூடிய ரூட்டில் ரெட் சீல ஒதுங்கி போயிடணும். ஏதாவது வேறு நோக்கங்கள் இருந்தால் நான் யூஎஸ்எஸ் ட்ரூமேனுக்கு ஏற்பட்ட நிலை ஏற்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்போ ஹூத்திஸுடைய வான்வெளி ஆதிக்கமும் அதே போல் கப்ப கடல்வழி ஆதிக்கமும் தான் போராளிகளுக்கு புதிய உற்சாகத்தை தந்திருக்கிறது. போராளிகள் அதற்கு நன்றி சொல்லிவிட்டு தாக்குதலை நடத்துகிறார்கள். அதில் ஹூத்திஸ் ஒரு அறிக்கை உலகத்தில் உள்ள நாடுகளுக்கெல்லாம் சொல்லியிருக்காங்க, நீங்கள் எல்லாரும் அனுதாபப்படுறீங்க, ரொம்ப சந்தோஷம். நீங்கள் பலர் சிறைக்கே செல்கிறார்கள் காசா மக்களுக்காக, அங்கே நடக்கக்கூடிய பட்டினி படுகொலைகள் இவற்றிற்கு எதிராக எல்லாம் ரொம்ப சந்தோஷம். ஒரே ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சுக்கிடுங்க, இஸ்ரேலுக்கு அடி உதைய தவிர வேற எதுவும் புரியாது, ஃபோல்ஸை தவிர மீதி எதுவும் இஸ்ரேலுக்கு புரியாது. அதனால் நீங்கள் அந்த மாதிரி களத்தில் இறங்காத வரைக்கும் எதுவும் நடக்காது. இனி இஸ்ரேலுடைய புதிய செட்டில்மெண்ட் எதையும் நாங்கள் வச்சு வைக்க மாட்டோம். இப்போ ஹெப்ரானில், செரிச்சோவில், வெஸ்ட் பேங்கில் எல்லா இடமும் அது ஏற்படுத்தின இது அவ்வளோத்தையும் நாங்கள் பொதுமக்களை தாக்கலை, குடியிருக்க வந்தவங்களை தாக்கலை, பக்கத்தில் ஏவுகணைகளை தாக்கி பெரிய சைரன் சத்தத்தை ஏற்படுத்தினோம். எல்லாருமே ஓடி போயிட்டான். இப்போ பதுங்கு குழியை முதல்ல வெட்டிக்கிட்டு அப்புறம் செட்டில்மெண்ட்டை ஏற்படுத்தணுங்கிற நிலையை ஏற்படுத்தியிருக்கிறோம். முதல்ல எங்கேயாவது ரகசியமாக நீ ஒரு செட்டில்மெண்ட்டை ஏற்படுத்துகிறேன்னா, ஒரு குடியேற்ற பகுதியை ஏற்படுத்துகிறாய் என்று சொன்னால் அதுக்கு பக்கத்தில் பதுங்கு குழியை ஏற்படுத்திக்கோ. நாங்கள் வந்து தாக்கிட்டே தான் இருப்போம். நாங்கள் புது வகை மிசில் ஒன்றை கண்டுபிடித்திருக்கிறோம். அது ஃப்ராக்மெண்ட் ஆகி பல இடங்களையும் தாக்கும். நீ இன்டர்செப்ட் பண்ணும்போது அது ஃப்ராக்மெண்ட் ஆகி பல இடங்களை தாக்கும். இதை நாங்கள் இஸ்ரேலுக்கு சொல்லிட்டு நேற்றிலிருந்து உபயோகப்படுத்துகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக பல உணவுப் பொருட்களை கொண்டு வரக்கூடிய அமைப்புகள் இப்பொழுது உணவு பஞ்சத்தை தீர்ப்பதற்கு முன் வந்திருக்கின்றன. ஃப்ரீடம் ஃப்ளோட்டிலாங்கிற மாதிரி ஒரு கப்பல் இத்தாலியில் இருந்து கிளம்பி வந்திருக்கிறது. அதனுடைய நிலையும் நிலைப்பாட்டையும் நாங்கள் நமது வைகறை விஷன் சேனலில் சொல்லியிருக்கோம். அதை தயவு செய்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதனால் இஸ்ரேலில் உள்ள மக்களுக்கு பெரும் பயங்கரமான பிஎஸ்டிடி என்று சொல்லக்கூடிய போஸ்ட் ஸ்ட்ரெஸ் ட்ராமா வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் அந்த மக்கள் எல்லாம் மிகப்பெரிய குழப்பத்திலும் பைத்தியக்கார நிலையிலும் இருக்கிறார்கள் என்பது உலக நோக்கர்களுடைய கருத்து. அதில் முத்தாய்ப்பாக ஒன்று சொல்கிறாங்க, இப்போ வந்த சீஸ்ஃபயர், அதாவது உடன்படிக்கைகளை ஹமாஸ் ஒத்துக்கல. ஹமாஸுடைய இதை நம்ம நேற்று விரிவாக சொல்லிட்டோம். அதனால் அதை நாம் அதை திரும்ப சொல்ல விரும்பலை. அதை இஸ்ரேல் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்லுகிறது. இது எதில் போய் முடியும் என்றால் கொஞ்சம் நீண்ட நாள் யுத்தம், கடைசியில் தனி பாலஸ்தீனம் என்று முடியும். ஏனென்று சொன்னால் உலக மக்களின் கருத்துக்கள் மேலோங்கி நிற்கின்றன. ஹூத்திஸ் வழியாக மிலிட்டரி பவரும் மாரல் பவரும் ஒழுக்க ரீதியான பலமும் போராளிகளுக்கு பக்கமே இருக்கிறது. த ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸுடைய எல்லா இதுவும் மேலோங்கி நிற்பதால் அவர்கள் அந்த லட்சியத்தை எளிதாக அடைந்து விடுவார்கள் என்று பல கட்டுரைகள் வந்திருக்கின்றன. அவற்றினுடைய சுருக்கம்தான் இவை. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாய்க்கிறதவான அல்ஹம்துலில்லாஹ்.